ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வீட்டில் இருக்க தேவையில்லாத வேஸ்ட்டு துணிலாம் வச்சு ஒரு ரோல் மாடல் pillow செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம என் வீட்டில் என்னென்ன வேஸ்ட் துணியாக இருக்கோ அதில் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய துணியாக எடுத்து விரிச்சிக்கலாம். அதுக்கு மேலே இன்னும் பெரிய துணியெல்லாம் வந்து லைனாக மேலே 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 வேஸ்ட் நைட்டிஸு, லுங்கிங்க அந்த மாதிரி உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை எடுத்து லைனாக ஒன்றுக்கு மேலே ஒன்று இதே மாதிரி விரிச்சிட்டே வாங்க. சின்ன சின்ன துணி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சின்ன சின்ன துணியை வந்து பார்ட்டிஷன் பண்ணி அழகாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஷர்ட் இருக்குது, நிறைய வேஸ்ட் ஷர்ட் இருக்குது, கிழிஞ்சி போன துணி நிறைய இருக்குது, வீட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ரீயூஸ் ஐடியா வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், சின்ன சின்ன ஷர்ட்லாம் கூட அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதே மாதிரி இதுக்கு மேலே மேலே உங்கள் வீட்டில் என்னென்ன வேஸ்ட் துணி இருக்குங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டைட்டாக நல்லா டைட்டாக க்ரிப்பாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு நூல் எடுத்து ஒரு கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த நூல் எடுத்து டைட்டாக எவ்வளோ உங்களால் ஸ்ட்ராங்காக டைட்டாக கட்ட முடியுமோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு கார்னர்லேயும் ஒரு நூல் எடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க. அதே மாதிரி சென்டர்லேயும் ஒரு நூல் எடுத்து கட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டினீங்கன்னா துணி வந்து வெளியே வராமல் இருக்கும். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு நல்லா ரோல் மாதிரி அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க சோஃபாவில் இல்லை பெட்டில் அந்த மாதிரி வந்து இந்த போட்டு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறதுக்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஒரு ரோல் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கவர் பண்ணுறதுக்கு ரெண்டு திங்ஸ் நான் யூஸ் பண்ண போகிறேன். மொதல் வந்து ஷால். ஃபஸ்ட்டு ஷாலை வச்சு எப்படி நம்ம வந்து இது பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டு ஷால் இருந்ததுன்னா அந்த ஷாலை எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா டைட்டாக எவ்வளோ க்ரிப்பாக ரோல் பண்ண முடியுமோ ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்ட் தான். வீட்டில் வேஸ்ட்டாக ரப்பர் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த கார்னரில் நல்லா பஃப் மாதிரி அழகாக விட்டுட்டு நல்லா டைட்டாக போட்டுட்டு எடுத்து விட்டுக்குங்க. பார்க்கறதுக்கே பாருங்கள் அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் நல்லா டைட்டாக நல்லா உள்ளே சொருவிட்டு எவ்வளோ டைட்டாக போட முடியுமோ அந்தளவுக்கு டைட்டாக போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல் pillow வந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே அழகாக வச்சுக்கலாம். வீட்டில் சோஃபாவில் பார்க்க நம்ம தலைகாணி எடுத்துகிட்டு போய் படுக்கிறத விட இந்த மாதிரி போட்டு வச்சா பார்க்க டீசெண்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. பட் பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இன்னொரு மாடல் பார்க்கலாம். என்கிட்ட ஒரு வேஸ்ட் பலாசோ பேண்ட் இருக்குது. அது வந்து அடியில் போயிடுச்சு. இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா இதை வச்சு ரீயூஸ் பண்ண போகிறோம். இந்த பலாசோ பேண்ட் பார்த்திங்கன்னா அந்த ஷால் இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன் இன்னொரு மாடலுக்காக. அதை வச்சு ஹைட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, எக்ஸஸாகவே இருக்குது. இப்போ அதை வந்து அந்த சென்டர் பார்ட்டை வந்து கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த எலாஸ்டிக்லாம் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து இதை நம்ம திருப்பி போட்டுட்டு அந்த ஃபேண்ட்டை நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு ஒரு ஊசி நூல் வச்சு அந்த கட் பண்ண ஓரத்தை மட்டும் அழகாக தச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் மிஷின் இருந்தால் நீங்கள் மிஷினில் தச்சுக்கோங்க. இந்த மிஷின் இல்லாதவங்களுக்காக இதை பண்ணி காட்டுறேன் நான். ஹேண்ட்லேயே வீட்டிலே நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணுறோம். நம்ம வெறும் ஒரு ஊசி நூல் இருந்தால் போதும். அழகாக வந்து அந்த டெட் எண்ட் வரைக்கும் சும்மா ஒரு ஸ்டிச்சஸ் போட்டால் போதும். ஸ்டிச்சஸ் போட்டுட்டு லாக் பண்ணி எடுத்துகிட்டு நூலை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து திருப்பிக்கிறோம் நம்ம. இப்போ திருப்பிட்டது பிறகு பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு கவர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ரோலோடைய தலைக்காணிக்கு வந்து ஒரு கவர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பயமே கிடையாது துணி வெளியே வந்துடுமோன்னு. ஷால்லாம் நம்ம உருட்டி இருக்கோம், இது வந்து உருட்டலை நம்ம. இதில் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ஃபுல் பக்கமும் கவரில் தான் இருக்கும். சேம் அதே மாதிரி இதுலேயும் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம வந்து லாக் பண்ணி பஃப் மாதிரி பண்ணிக்கிறோம். ரப்பர் பேண்ட் போட்டு பஃப் மாதிரி பண்ணிட்டோம். இதுவும் பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இது ரெண்டுத்தில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.